வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம்.
வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி எழுபது. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு அஞ்சு ஒன்பது, ஏபிசி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி நானூற்றம்பத்தெட்டு, ஏசி தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தெட்டு, ஏபி தொண்ணூற்றேழு நாற்பத்தஞ்சு, பிசி ஐம்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு, ஏபி ஏசி பிசி தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டு. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். யூடியூப்பில் மெம்பர்ஷிப் வாங்க முடியாதவர்கள் அல்லது தெரியாதவர்கள் இவர்கள் அனைவருமே நமது வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தஞ்சு எண்பத்தி மூணு. இந்த எண்ணிற்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து நீங்கள் இணைந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தினசரி மிஷின் நம்பர் வந்த பின்பு ஒரு ஆல் போர்டு, ஒரு ஏசிபிசி தரப்படும். அதிலும் பரிசுகள் விழுந்த வண்ணம் உள்ளது. ஆகையினால் உங் உங்களுக்கு யூடியூப்பில் இணைவதற்கு தெரியவில்லை என்றாலும் சரி, இதில் இணைந்து பயன்பெறலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஞாயிற்றுக்கிழமை குலுக்கல் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.